சக்கம் நம்பர்களை நான் உங்கள் ஹார்டு தமிழா ட்ரெயில் நம்பர் பத்துலாம் ஃபஸ்ட் ட்ரை நம்பர் நானூற்றி முப்பத்தி ஒன்பது எட்நூறு செகண்ட் ட்ரெயில் நம்பர் தொள்ளாயிரத்தி பதினேழு இரநூத்தி இருபத்தஞ்சி ட்ரெயில் நம்பரைஞ்சி கெஸ் பண்ணுவாங்க இந்த ரெண்டு நம்பர் கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட் இரநூத்தி நாற்பத்தஞ்சு சைபர் நாற்பத்தி எட்டு சைபர் நாற்பத்தி எட்டுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்கோம் ஆல் போர்டு நம்ம நாலா நம்பர் வந்து கண்டிப்பாக வரணும்னு சொல்லியிருந்தோம் ஸோ அந்த மாதிரி நாலா நம்பர் நமக்கு பி போடில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் தான் நாலா நம்பர் வரும்னு சொல்லிட்டு டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் நம்ம டார்கெட் பண்ணது ஒரு அற்புதமான மாஸ்கெட் நம்ம கிடைச்சிருக்கு ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் இருபத்தொரு நாள் ஓப்பன் ஆக முடிஞ்சு இன்னைக்கு வந்து ஓப்பன் ஆயிருச்சு வெண்டிங் நம்பர்ல ஓகேங்களா அது மட்டும் இல்லாமல் பி போல நாலாம் நம்பர் தான் வரணும் டார்கெட் பண்ணேன் அது ஒன்பதையும் நாலாம் நம்பரையும் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்தோம் ரவுண்ட் பண்ணி கொடுத்துருந்தோம் அது வந்து சைபர் நாற்பத்தி எட்டு ரிசல்ட்டுக்கு நாலாம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து பாஸ் ஆயிருக்கு ஸோ இதை பார்த்து நீங்க வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் இன்னைக்கு மிஸ்ஸிங் ஆகிடுச்சு ஓகேங்களா இன்னைக்கு சைபர் நாற்பத்தி எட்டு ரிசல்ட்டு ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கிறோம் நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு தொண்ணூற்றி நாலு பதினாலு அப்படிங்கிற மாதிரி மேட்ச் பண்ணி வைக்கிறோம் ஆனால் வந்து நம்ம மேட்ச் பண்ண எந்த நம்பர் கூடயும் செட் ஆகல ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்து நேற்று நேற்று நான் சொல்லியிருந்தேன் நாலாம் நம்பர் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா முந்தா நேற்று நாலு நம்பர் அடிச்சாங்க திரும்ப நாலாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைனா பவரில் ஒம்பது நம்பர் வரும்னு சொல்லி கொடுத்துருந்தேன் நாலு ஒன்பது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வந்தே ஆகும்னு சொன்னேன் அதே மாதிரி நாலாம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது ஆல் போர்டு நாலு நம்பர் ஒம்பது நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க சைபர் நாற்பத்தி எட்டு ரிசல்ட்டுக்கு நமக்கு நாலாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படினு நமக்கு பி போட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது ஆல்போர்டில் நாளா நம்பரிச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் செமைய என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஃபார்மர் அடிச்சுட்டு பொறுத்த ஒரு பிசி வந்து மிஸ் ஆகிடுச்சு ஓகேங்களா நம்ம பிசி பாஸ் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு இன்றைக்கி சைபர் நாற்பத்தி எட்டு ரிசல்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க அதில் பிசி வந்து நாற்பத்தி எட்டு அன்றைக்கி நம்ம கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஒன்பது கொடுத்துருந்தோம் ஒரு நாற்பத்தி ஒன்று கொடுத்துருந்தோம் நாற்பத்தி ஆறு கொடுத்துருந்தோம் அவன் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு பிசி இன்றைக்கி வந்து மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா லாட்டி இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாக்கியத்தாரா ட்ரா நம்பர் நாலுக்குள்ள கேசிங்ஸ் பார்த்துக்கோம் பண்ணிட்டுருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வந்து அந்த பட்டனை மறக்காமல் அமைத்து வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமல் மொபைலுக்கு வந்துடும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் இப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுத்துட்டு வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியாம கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கிற வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கிசிங்ஸ் வீடியோ நம்பி வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துக்கலாம் ஏ போல் ஒன்று வந்து முப்பத்தி மூணு நாள் மூணு வந்து பதினேழு நாள் ஒன்பது வந்து பதினாலு நாள் ஆகுது ஏ போட பொறுத்த வரையும் ஒரு ஒன்றுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஒரு ஒன்பது நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது பி போடில் எட்டு வந்து அறுபத்தொம்போது நாள் ஒன்பது வந்து இருபத்தொம்போது நாள் ஏழு வந்து இருபத்தெட்டு நாள் ஆகுது பி போடில் ஒரு ஒன்பது நம்பர் ஓப்பன் ஆகலாம் சி போல நாலு வந்து நாற்பத்தி ஒரு நாள் ரெண்டு வந்து பதினெட்டு நாள் ஆறு வந்து பதிமூணு நாள் ஆகுது சி போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிற பார்த்து எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர் சைபர் அஞ்சு சைபர் நாலு சைபர் ஒம்பது தொண்ணூறு ஐம்பது ஐம்பத்தி நாலு ஐம்பத்தொம்பது தொண்ணூற்றி அஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு எடுத்துக்கோங்க அதில் வந்து பதினொரு ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வர வாய்ப்பு இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங் கெஸிங்கு எங்கெசிங்க மேட்ச் ஆகுது அப்படிங்க செக் பண்ணி எடுத்துக்கோங்க மை டார்கெட்டில் சைபர் நாலு நாற்பது சைபர் ஒம்பது தொண்ணூறு ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி ஒம்பது

இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூப் வர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி இல்லைன்னா விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்ல கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டன்ல நீங்கள் அதை ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளான்ல ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபி த்ரீ டிஜிட்டிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்ப இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்கள மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்துக்கலாம் இன்றைக்கான போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்திங்கனா சைபர் கிடைச்சிருக்கு அஞ்சு கிடைச்சிருக்கு ஏன்னால் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்ச நம்பர் தான் திரும்ப அடிக்க போகிறாங்க இல்லை பவர் அடிக்க போகிறாங்க அப்படின்னு தோணுது ஸோ ஆல்போர்டு பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு சைபரில் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல்போர்டை பொறுத்தவரைக்கும் அஞ்சு வருது சைபர் வருதா அப்படின்னு சொல்லி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இந்த கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் என் கசிங்கும் மேட்ச் ஆச்சு மட்டும் இந்த நம்பர்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் பாலில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடச்சிருக்கிற நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா திரும்பவும் நாலாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏன்னால் கடந்த ரெண்டு நாளா நாலாம் நம்பர் வந்து ட்ரெண்டிங் நம்பர் ஆயிடுச்சு அப்படிங்கும்பொழுது திரும்ப மூணா நாளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி வேலை நாலாம் நம்பர் வரலனா திரும்ப அதோட பவர் ஒன்பதாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா கேம் எப்படி தான் வந்து போகுது ஒன்று அடித்த நம்பர் இல்லைனா பவர் அப்படி தான் மேட்ச் ஆவாங்க அப்படின்னு தோணுது பிசியில் வந்து பார்த்து நம்ம கொடுக்குறோம் ஏ போல் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லுக்கு குத்துட்டு போர்டு மரம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியிலேயே கொடுக்குறோம் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிற பாருங்கள் வந்துச்சு நான் மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ட் மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முல திரு டிஜிட்டு பார்த்துக்கலாம் என்னைக்கான ஃபார்முல திரு டிஜிட் தொள்ளாயிரத்தி அஞ்சு நூற்றி நாலு நூற்றி ஒன்பது நூற்றி தொண்ணூறு தொள்ளாயிரத்தி ஐம்பது நூற்றி ஐம்பத்தி நாலு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நூற்றி தொண்ணூத்தஞ்சு தொள்ளாயிரத்தி பதினஞ்சு நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தஞ்சு ஐநூற்றி நாற்பத்தொம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்கிற ஒரு பிசி பாஸ் ஆகலாம் நல்லா திரு திரும்பி கூட உங்கள் கடலில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க லிமிட் மட்டும் ட்ரை பண்ணுங்க இது கெஸ்ஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோய் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுக்கோங்க நீங்களும் போடுங்க சூப்பராக நம்பலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் எங்க சப்போர்ட்டு நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் த பெஸ்ட் தேங்க்யூ